அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ரியல் எஸ்டேட் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு ஏக்கர் வயல், நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற தென்னம்புள்ளைகள் தோப்பு வந்துடும். அதை தாண்டி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்க ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டையும் தாண்டி பக்கத்து லேண்டு வரைக்கும் லாஸ்ட் கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இந்த ரோடு போயிட்டே இருக்கும். ரைட் சைடில் பாருங்கள், போகிற வழியில் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே வயலாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபுல்லாக கரும்பு வயல் இந்த மாதிரி தான் நிறைய வச்சுருக்காங்க. தண்ணீர் சோர்ஸுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பதினோரு மாதம் பாக்கிய தண்ணி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏரியாவில் இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் அமைஞ்சிருக்கு. மெயினாக இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மடத்துக்குளம் ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம போகிற ரோடு பார்த்தீங்கன்னா தென்வடல் ரோடு, அதில் கிழக்கு ஃபேஸிங்கில் இந்த லே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஜலம் கூட நல்லா இழுத்து உங்கள் வாஸ்துக்கு பக்காவாக கிழக்கு லைட்டாக கிழக்கு சரி பூமியாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கு இந்த இடம் தான் இப்போ சேலுக்கு கொடுக்குறாங்க. இப்போ வந்து வயல் வந்து போட்டு இப்போ அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த இடத்தோட லெஃப்ட் சைடு பார்டர், தெற்கு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளையில் வச்சுருக்கிறது வந்து தெற்கு சைடு பார்டர் வந்துடும். அதே மாதிரி வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கரும்பு போட்டிருக்கிறது வந்து வடக்கு சைடு பார்டர் வந்துடும். கிழக்கு சைடு வந்து இந்த ரோடு பார்டர் வந்துடும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து வயலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சருக்கு வந்து நீங்கள் தென்னம்பிள்ளைகளோட போட்டுக்கலாம். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வயலாக இருந்ததை எடுத்துகிட்டு இப்போ தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. நம்மளும் தேவைப்பட்டால் ஃப்யூச்சருக்கு வந்து தென்னை மரங்கள் உள்ளே வச்சுக்கலாம். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சேர்த்து டோட்டலாக அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனலை கன கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.